கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. நடாஷா முதல் rohitsharma வரை hardikpandya செய்த சேட்டைகள். இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் hardikpandya தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். முன்னாள் மனைவி நடாஷா ஸ்டான்கோவிச்சை பிரிந்து ஒரு மாதம் கூட முழுமையாக முடிவடையாத சூழலில் புதிய காதலியான ஜாஸ்மின் வாலியாவுடன் கிரீஸ் நாட்டில் விடுமுறையை கொண்டாடி வருகிறார். இதனால் இவர் சர்ச்சைகளின் பட்டியலை திரும்பி பார்க்கலாம். இந்திய அணியில் இடம் பிடித்து hardikpandya சிறப்பாக விளையாடிய போது முதன்முறையாக காஃபி வித் கரண் நிகழ்ச்சியின் மூலம் சர்ச்சையில் சிக்கினார். அந்த நிகழ்ச்சியில் பெண்கள் குறித்து hardikpandya கூறிய கருத்துகள் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் பிசிசிஐயால் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் அவருக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டு இந்தியாவுக்கு திரும்பி அழைக்கப்பட்டார். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐபிஎல் தொடரின் போது குஜராத் அணிக்காக hardikpandya மற்றும் முகமது ஷமி இருவரும் இணைந்து விளையாடினர். இதில் ஒரு முறை முகமது ஷமி ஃபீல்டிங்கில் செய்த தவறு காரணமாக கேப்டனாக இருந்த hardikpandya சீனியர் வீரர் என்றும் பார்க்காமல் ஆக்ரோஷமாக கத்தினார். இது முகமது ஷமியால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதன் பின் hardikpandya களத்திலேயே ஷமியிடம் சென்று மன்னிப்பு கேட்டதால் பிரச்சனை சுமூகமாக முடிவடைந்தது. அதேபோல் கடந்த ஆண்டு ஐபிஎல் தொடரின் போது மும்பை அணியின் ஜாம்பவானான rohitsharmaவை திடீரென பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் செய்ய அறிவுறுத்தினார். அப்போது rohitsharma நானா என்று கேள்வி கேட்க அதற்கு hardikpandya நீங்கள்தான் என்று கையை நீட்டி போகச் சொன்னார். அது மட்டுமல்லாமல் rohitsharmaவை வெறும் இம்பாக்ட் பிளேயராக மட்டும் விளையாட வைத்தும் hardikpandya அவமானப்படுத்தினார். இது மட்டுமல்லாமல் முன்னாள் மனைவி நடாஷா ஸ்டான்கோவிச் உடன் காதலில் இருந்த hardikpandya திருமணத்திற்கு முன்பாகவே குழந்தையை பெற்றெடுக்க தயாரானார். இருப்பினும் குடும்பத்தினரின் அறிவுறுத்தலால் குழந்தை பிறக்க இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நடாஷா ஸ்டான்கோவிச்சை திருமணம் செய்து கொண்டார். ஹர்திக் பாண்டியாவின் திருமணம் முடிவடைந்த இரண்டு மாதங்களில் அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நடாஷா ஸ்டான்கோவிச் உடனான பிரிவை முறையாக அறிவிப்பதற்கு முன்பாக புதிய காதலியான ஜாஸ்மின் வாலியாவுடன் இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் விளையாட பயணித்தார். அதேபோல் ஐபிஎல் தொடரின் போதே இவர்கள் இருவரும் காதலில் இருந்து வந்துள்ளதும் இன்ஸ்டாகிராம் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.